பெருமவற்றுள் யாமறிவது இல்லை, அறிவறிந்த மகட்பெரு அல்ல பிற. நம்ம பெற செல்வத்திலேயே சிறந்த செல்வம் என்பது அறிவறிந்த மக்களை பெறுறது தான் அப்படின்னு வள்ளுவம் சொல்லுது. Welcome to Listing Prime. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களோட குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டிய ஃபினான்ஷியல் டிப்ஸை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Let's start. உங்களோட கிட்ஸ் டாக்டர், இன்ஜினியர் இல்லை ஃபினான்ஸ் கூட படிக்கட்டும். ஆனால் இயல்பு வாழ்க்கைக்கு தேவையான ஃபினான்ஷியல் நாலேஜை பேரண்ட்ஸான நீங்கள் மட்டும்தான் தர முடியும். முதலாவது, வருமானம் வரும் வழிகள். உங்களோட சூழல்ல எது வருமானம் தந்தது, எது தரும் அப்படின்ற விஷயங்களை பற்றி குழந்தைகளிடம் தெரியப்படுத்துங்க. இதை பள்ளிக்கூடங்கள் கற்பிக்காது. இரண்டாவது, அசட்ஸ் வெர்சஸ் லயபிலிட்டிஸ். ரொம்ப ஈஸியாக சொல்லணும்னா, எந்த ஒரு செயல் பணத்தை உள்ளே கொண்டு வருதோ அது எல்லாமே அசட்ஸ். எந்த செயல் எல்லாமே உங்கள் பணத்தை உங்ககிட்ட இருந்து எடுத்து செல்லுதோ அது எல்லாமே லயபிலிட்டிஸ். மூன்றாவது, ப்ரொடக்டிவ் ஹேபிட்ஸ். உங்களோட குழந்தைகளுக்கு புத்தகங்கள் படிப்பது, நேர்மறை எண்ணங்கள், எப்போதுமே பாசிட்டிவாக இருப்பது போன்ற விஷயங்களை கற்றுக் கொடுங்க. இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் மணி, பணம் ஏன் வேண்டும், பணம் என்னென்ன செய்யுது என்பதையும் சொல்லிக் கொடுங்க. நான்காவது, கடன் பற்றிய விஷயங்கள். கடன் என்றால் என்ன அப்படின்ற விஷயத்த உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லித்தாங்க. எடுத்துக்காட்டா, பைக்கை டியூவில் வாங்கினா அசல் எவ்வளோ ஆகும், அதுக்கு நம்ம வட்டி எவ்வளோ கட்டுறோம் அப்படின்ற விஷயங்களை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அப்பனா தான் ready cash buying mind set உங்கள் குழந்தைகளுக்கு வரும். அதாவது கையில் காசு இருந்தால் தான் ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்ற எண்ணம் உங்கள் குழந்தைகளுக்கு வரும். கடன் இல்லாத வாழ்க்கைக்கும் வட்டி கட்டும் வாழ்க்கைக்கு உள்ள வித்தியாசத்தை இப்பயே உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. ஐந்தாவது, பட்ஜெட்டின் முக்கியத்துவம். நம்மளோட வீட்டில் இருக்க பட்ஜெட் ஒன்றும் ராக்கெட் சயின்ஸ் இல்லை. வரவு, செலவு, சேமிப்பு, கடன் இவற்றையெல்லாம் பற்றி உங்கள் குழந்தைகள் தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டாதான் நாளைக்கு அவங்க சம்பாதிக்கிறப்ப ஒரு சிறந்த பட்ஜெட்டை போட முடியும். ஆறாவது, செலவுகளை தவிர்க்க. நம்ம செய்கிற செலவுகளில் சில செலவுகள் தேவையானதாக இருக்கும், சில செலவுகள் தேவையில்லாததாக இருக்கும். எது தேவையான செலவு, எது தேவையில்லாத செலவு அப்படின்ற விஷயங்களை பற்றி உங்களோட குழந்தைகள் கிட்ட நீங்கள் தான் சொல்லணும்.
சரி, என்னென்ன விஷயங்களை சொல்லித்தரணும்னு பார்த்தாச்சு. இதெல்லாம் எப்படி சொல்லித்தரது? Set a good example. எடுத்துக்காட்டு தான் சிறந்த ஆசான். தியரியா படிப்பதை விட ப்ராக்டிக்கல் நாலேஜ் மாதிரி. சரி, அந்த எடுத்துக்காட்டு யாரு? பெற்றோர்களாகிய நீங்க தான். உங்க குழந்தைகளை உட்கார வச்சு நீ இப்படி செய்யணும்ப்பா, நீ அப்படி செய்யணும்ப்பா அப்படிலாம் சொல்ல தேவையே இல்லை. அது அவங்களுக்கு பதியவும் செய்யாது. நீங்களும் உங்களோட ஸ்பௌஸும் பேசுனா போதும், அது அவங்க மனசுல ஆழமா பதியும். நீங்க பேசுறத அவங்க கேட்கணும். இதெல்லாம் தவிர investment goals, value of savings, starting early, handling bank accounts இந்த மாதிரி பல விஷயங்களை உங்களோட குழந்தைகளுக்கு சொல்லித்தாங்க. நன்றி, வணக்கம்.